இன்னைக்கு மார்னிங் ஆக்டிவிட்டி நடந்துச்சு. அந்த மார்னிங் ஆக்டிவிட்டியில வந்து பாத்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் டே தான் அந்த கான்செப்ட். அதுக்காக டீச்சர்ஸ் ஒரு பக்கம் பேசினாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பக்கம் வந்து பேசினாங்க. இதுல ஸ்டூடெண்ட்ஸா இருக்க சத்யா அண்ட் ராணவ் ரெண்டு பேருமே வந்து எழுந்துட்டு நேத்து நிறைய விஷயம் நடந்துருச்சு, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ட்டு ரெண்டு பேருமே சாரி கேட்டுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அது போறது போகட்டும், இதுக்கப்புறம் நாங்க புதுசா ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு முறை அழுத்தி சொல்றாங்க. ஆனா அதுக்கு மீனிங் யாருக்கும் புரியல போல இருக்கு. திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிப்போன்ற மாதிரி தான் அவங்க சொன்ன விதத்துல இருந்துச்சு. அண்ட் then Riya எழுந்து வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்ட என்ன புள்ளி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க ஸ்கூல்ல எல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து பேசினாங்க. அதே தான் வந்து சௌந்தர்யாவும் அழுதுட்டே வந்துட்டு என்னை சின்ன வயசுல கலாய்ச்சாங்க, அதனால என்ன பேச முடியல, யாரும் அப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு முத்துக்குமரன் என்ன பண்றாருன்னா நேரா எழுந்து வந்துட்டு எல்லாருக்கும் எல்லா விதத்துலயும் நல்லதே நடக்காது, இந்த புள்ளி பண்றது கலாய்க்கிறது இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்கும், யார் என்ன சொன்னாலும் எதுவும் பண்ண முடியாது, சோ அதை தாண்டி சக்சஸ்ஃபுல்லா வந்து காமிக்கணும் அவங்க முன்னாடி அப்படின்ற மாதிரி வந்து பேசினாரு. அண்ட் இன்னொரு பக்கம் இந்த ரயன் வந்து பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் பெண்கள் கூட தாங்க இருக்காரு. இந்த ஸ்கூல் டாஸ்க்ல கூட ஆண்கள் பக்கம் அவர் அதிகம் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணவே இல்லை, பெண்கள் கூட தான் இருக்காப்புல. லிட்டரலி ஒரு சாரியை கட்டி விட்டா பெண்கள் அணி கூட சேர்ந்து அப்படியே விளையாட ஆரம்பிச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.